ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத் கோதாயமா. அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபகுண்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகமாதிராஜாய சுவர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணபர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்பகமாஸ்ரயாமி. விதமாக பேசி முடித்த இக்குழாங்கள் முடிவாகவும் மிகவும் சுருக்கமாகவும் தமது உட்கருத்தை சொல்கின்றார்கள். சித்தம் ஜிருகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரையடியே போற்றும் பொருள்களாய் உத்தேவலங்களை உள்ளாமல் போகாது எத்தை பயகொள்வான் எந்துகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு தோமே யாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மத்தினங்காமங்கள் மாத்தேலோரம்பாவாய். சித்தம் சிறுகாலே அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா பிரம்ம முகூர்த்தம். இது ரொம்ப விசேஷமானது. இதைத்தான் இங்கே சொல்கிறேன். முடிந்தும் முடியாததுமாக எம்பெருமானுடைய திருவடிகளை நாடி வந்து நம் கோரிக்கைகளை தெரிவிப்பது என்பது மேலெழுந்த பொருள். அதை வந்து உள்ளர்த்தம் என்னன்னாக்க யக்ஷணோ நீதகா புத்தவ ஸ்லோகவார்த்தியா என்னும் முகூர்த்தாத் சர்வபுத்ருஷ்ய கதவான் அபயம் கரீம் என்று தெரிவிக்கின்றார்கள். அதாவது எம்பெருமானை சரணமடையும் கடுகடைய ஒரே நொடிகாலம் வந்து அக்காலத்தின் சம்பந்தம் பெற்று உன்னுடைய இதய கமலத்தை அடைந்து சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் உன்னுடைய ஆத்மசமர்ப்பணம் செய்த பக்தர்களின் சேவையே தாஸ்யத்தையே பேரடிமைத்தனத்தையே பெற்று உன் திருவடியை போற்றுகிறோம். உலகத்தில் சேவை என்பது இருவிதமானது. ஒன்று தன்னலத்தை உத்தேசித்து செய்வது, இரண்டு உன் சேவைக்காகவே சேவை செய்வது. இதுதான் உத்தமானது, விசேஷமானது, தன்னலமற்றது. அனன்யா சிந்தையம், சிந்தனை இல்லாமல் எம்பெருமானை பண்ணுறது.
அதனை கேளு. பெத்தம்மே துண்ணம் குலத்தில் பிறந்து வேதம் சொல்வது அஜாஜமானோ பகுதாபிஜாயதே. எல்லா சாஸ்திரங்களிலும் சொன்ன அப்படி எல்லாம் எம்பெருமான் என்னும் பக்த குலத்தில் பிறந்த எங்கள் உள்ளத்தில் உதயமாக நிற்கின்றாய். உன்னுடைய பிரகாசமானது எங்களுக்கு எப்போதும் பட்டுண்டே இருக்கு. எந்த விதமான இதுவும் இல்லை. நீ குற்றே உள்ளங்களை கொள்ளாமல் போகாது. அவ்விதமாக இருக்கும் எம்பெருமானே, உன் அடியார்கள் நாங்கள் வந்துள்ளோம், எங்களை வேறு பயனில் உள்ளவர்கள் என்று உன்னால் நினைக்க முடியாது. எத்தை பறைகொள்வான் இந்துகான் கோவிந்தா. நீ எங்களுக்கு என்ன பண்ணோம்? வேறு பயனை நீங்கள் கொடுத்தாலும் நாங்கள் பெறமாட்டோம். உன்னுடைய கைங்கரியம் தான் எங்களுக்கு வேணும், தவிர உன்னுடைய பக்தி அந்த கைங்கரியம் தான் எங்களுக்கு வேணும். வேறு எது கொடுத்தாலும் எங்களுக்கு வேற வேண்டாம். அதான் திருத்தக்க செல்வம். எட்டைக்கும் ஏழு ஏழு பிறவைக்கும் முந்தன்னோடு தோமே. உன்னுடன் நம்முடைய சம்பந்தமானது நாங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் அதை பிரிக்க முடியாது. பெரியவாள்லாம் எல்லாரும் சொல்லும்போது என்ன அப்படின்னாக்கா, மேலே வைகுந்தத்துக்கெல்லாம் போனாக்கா அங்கே போய் அப்படியே எம்பெருமானை சேவிச்சுட்டே இருக்கணும். எம்பெருமான் கைங்கரியம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பூலோகத்தில் பிறந்தாச்சு அப்படின்னாக்கா நமக்கு பலவிதமான கைங்கரியங்கள், பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம், எல்லா கைங்கரியம் பண்ணலாம். எல்லா விதமான நல் விஷயங்களையும் செய்யக்கூடிய நமக்கு ஒரு பாக்கியம். இதே போல் ஒரு நமக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால் உன்னுடைய ஏழு ஏழு ஜென்மம், இந்த ஜென்மம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது உன்னுடைய கைங்கரியம் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் எப்படி யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். நாங்கள் உன்னை விட்டு பெருமானே எங்களால் தனித்து இருக்க முடியாது. உன்னுடைய கைங்கரியமே உன்னுடைய சங்கீர்த்தமே செய்து கொண்டிருப்போம். எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எப்படி எம்பெருமானிடம் அந்யோன்யமாக விட்டோம்.
அது எப்படி வந்திருக்கோம்? பிரம்ம முகூர்த்தத்தில் வந்திருக்கோம். பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாள், என்ன காரியம் செஞ்சாலும் எதுவுமே பார்க்க எல்லா காரியம் சித்தியாகும். அதுதான் நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து உன் திருவடியை பிடிச்சிட்டு விட்டோம். பத்தனங்காமங்கள் மாத்தேலோரம்பாவாய். எங்களுக்கு வேறு விதமான எண்ணங்கள் தோன்றினாலும் அதை நீ என்ன பண்ணணும்? திருத்தி நீ என்ன பண்ணணும்? திருத்தி பணி கொள்வான். அது யாரால முடியும்? உன்னால தான் முடியும். நாங்கள் வேறு ஏதாவது தப்பு நினச்சா கூட அதை நீ என்ன பண்ணணும்? திருத்தி விட வேண்டும். திருத்தி பரிபூர்ணமான அனுகிரகம் செய்ய வேணும். அது ஒன்றால் தான் முடியும். பெருமானே உடனே வந்து எங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். அதேபோல் நாமும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பெருமானிடம் சென்று பக்தி பண்ணி பாடி எல்லாம் அனு பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற வேணும். எல்லோரும் வாருங்கள். நாமும் அதேபோல் பக்தி செய்து எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று சகல தோஷங்களும் விலகி சகல சௌபாகியங்களும் ஏற்பட்டு வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை வெஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத் தீவிட்டுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயி நித்யமங்களம். லோகாஸ்தமஸ்தா சுகினோ பவந்து.